கைத்தல நிறைகனி அப்பமொடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திறபுய மதயானை என்ற பாடலின் தொடர்ச்சியாக, கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். திருப்புகழில் அருணகிரிநாதர் அருளிய பாசுரம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்றும், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்றும், தமிழ்நிலத்தில் தோன்றிய முன்னோர்கள் இயற்கையோடு ஒத்த வாழ்வு வாழ்ந்தவர்கள். பிரணவம், கற்பகம், பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம் அனைத்திற்கும் மூலப்பரம்பொருளின் வடிவமாக மாணிக்கவாசகரே ஓம் என்று சொல்லற்கு அரியானை அப்படின்னு சிவபுராணத்தோட கடைசி வார்த்தையிலே சொல்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய உணர்வு, பேருணர்வு, பேரருள். ஒரு செயல் விளைவு தத்துவம், டயலக்டிக்கல் மெட்டீரியல்ஸ். ஒவ்வொரு மனிதனும் எண்ணம், வார்த்தை, செயலில் என்ன செய்கிறோமோ அதற்கேற்ற செயலுக்கு விளைவு வரும். நல்ல எண்ணம், நல்ல வார்த்தை, நல்ல செயல், அதுக்கேற்ற நல்ல விளைவுகள். இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரியோட தமிழ் நிலத்தில் தோன்றிய, இந்திய துணைக்கண்டத்தில் தோன்றிய முன்னோர்கள் வழிபாடு என்பது பூஜை புனஸ்காரங்கள் அல்ல, காசு பணம் கொடுப்பதல்ல. முன்னோர்கள் கடைபிடித்த நல்ல வழிபட்டு வாழ்வதே வழிபாடு. அந்த விதத்திலே விநாயகர் வழிபாடு, விநாயகர்சதுர்த்தி தமிழ் நிலத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் மானசீகமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் புராணம், விநாயகர் அகவல், சீதக்களவு செந்தாமரை பாதச்சிலம்பு லவிசை பாட என்று தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே என்ற ஔவையார் குறிப்பிடும் விநாயகர் அகவல் கட்டாயம் எல்லோரும் வாசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான உணர்வு. பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம் அத்தனையின் பொருள் பொதிந்த உயிரோட்டமுள்ள ஒரு பாடல் என்றால் அது ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் தான். அதற்கு பிறகு அருணகிரிநாதர் அருளிய கைத்தல நிறைகனி அப்பமடவுள் விநாயகர் காப்பு, அதைவிட எளிமையானது விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை எடுத்துக்கொண்டால் இந்திய துணைக்கண்டத்திலே தலம், தீர்த்தம், மூர்த்தி திருக்கோவில்கள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முந்தைய காலத்திலே அங்கு தலம், தீர்த்தம், மூர்த்தி அந்த ஒரு தலம், தல விருட்சம் இப்படி இயற்கையோடு ஒன்றிய வழிபாடாக இருந்த தான் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது, திருக்கோயில்களில். அந்த வகையில் ஐம்புலன்களிலோ அல்லது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசையிலோ அளவு முறை மீறிய பிறகு 4 வாசங்கள், பிரம்மச்சரியம், இந்திரியம், திரஷ்டம், வனவாசம், இப்படி 4 சொல்கிறாங்க. 20 20 20 60க்கு பிறகு எஞ்சிய காலத்தில் தங்களின் செயலுக்கேற்ற விளைவை கர்ம வினையை சர்ம வினையின் மூலமாக போக்கிக் கொள்ளும் அழகான செயல் விளைவு தத்துவ உதாரணங்கள் அடங்கியது விநாயகர் புராணத்தில் உள்ள கதைகள். இந்திரனே ஆயினும் இந்திரன் தன்னை நல்லவன் என்று நினைத்துக் கொள்பவர்கள் எல்லோருமே இந்திரன் தான் என்றால், ஐம்புலன்களில் அளவு முறை அவன் மீறி போகும்போது உடம்பெல்லாம் பெண்பால் உறுப்புகள் வந்து நாணி போய் தீர்த்தம் குளத்தில் புஷ்பகரணியிலே இருந்ததாகவும், அவன் விநாயகரை வழிபட்டு அந்த சர்மவினை கர்மவினை நீங்கியதாகவும், மதுரையில் உள்ள தெப்பக்குளம் அருகிலுள்ள மரகதவல்லி தாயார் முத்தீஸ்வரர் கோயில் தலவரான வரலாறு இருக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயில் தடாதகை பிராட்டிக்கு முந்தைய தல விருட்சத்தில் வன்னிமரத்தடி விநாயகர் என்று அந்த வழிபாடு இருக்கிறது. இது கல்வி என்பது பெருங்கடல், கற்ற வித்தைகள் யாவையும் கனி வைப்பதின் திருவருளே என குருவருளையும் திருவருளையும் வணங்குவது அறிவே தெய்வம் என்றார் தாயுமானவர். சாதி மத மாச்சரியங்கள் எல்லாம் இடையில் கண்டுபிடிக்கப்பட்டதென்று சுத்த சமரச சைவ சன்மார்க்கம் சிவ சன்மார்க்கமே என்று அருளாளர் வள்ளலார் சொல்வதைப் போல எல்லா உலகில் உள்ள எல்லா வழிபட்ட வழிபாடுகளிலுமே ஞான மார்க்கம், விஸ்டம் அண்ட் ஃபிலாசபி உண்டு. அந்த அடிப்படையிலே அறிவே தெய்வம் வடிவமாகும். பிரணவம், மாணிக்க வாசகரே ஓம் என்ற வார்த்தையை பிரயோகப்படுத்தாமல் ஓ என்று மட்டும் நிறுத்திக் கொள்கிறார். ஓ என்று சொல்லற்கரியானே என்று சொன்ன பிறகு அந்த பிரணவத்தின் தோற்றத்தை நமக்குள்ளாக அகத்திலே உருவாக்கி கொண்டு அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்ற தமிழினத்தில் தோன்றிய அருளாளர்களின் வழியிலும் உலகளாவிய அருளாளர்களின் வழியிலும் கொண்டாடப்படும் விநாயகர்சதுர்த்தி எல்லோருக்கும் வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் தந்து மகிழ்ச்சியையும் மன அமைதியும் தர மனதார வாழ்த்துகிறேன். Wish you happy Vinayagar Chaturthi day. Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.